cctv இது ஒரு கிரைம் கதை. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் அவள் வேகமாக நடந்தாள். வலது கையில் சிறிய சூட்கேஸ், சிகப்பு நிறம், அவளை விட வேகமாக சுழன்று சுழன்று நகர்ந்தது போல இருந்தது. இடது தோளில் சிகப்பு நிற ஹேண்ட்பேக். அவளுடைய வெள்ளை நிற சுடிதார், சிகப்பு நிற குர்தா, சிகப்பு பூக்கள் போட்ட வெள்ளை துப்பட்டா எல்லாமே மற்ற பயணிகளின் தலையை திரும்பச் செய்தது. கோவை செல்லும் விமானம் புறப்பட இன்னும் 40 நிமிடங்களே என்று தெரிந்ததும் அவள் நடை வேகம் கூடியது. அவளை மிடில் ஏஜ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் ஏதோ விவரிக்க முடியாத அழகு எனலாம். அவள் பின்னாலேயே சிறிய கூட்டம் போகிறதோ என்று கூட தோன்றியது. விமான நிலைய CCTVயில் அவள் போவதையும் அவளையே திரும்ப திரும்ப பார்க்கும் மற்ற பயணிகளையும் கவனித்த டெக்னீஷியன் சுரேஷுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. இருந்தாலும் அந்த பெண் இருந்த சில நிமிட வீடியோவை ஒரு நகல் எடுத்துக்கொண்டான், ஒரு முக்கிய காரணத்துக்காக. கதவை திறந்த நளினி திடுக்கிட்டு நின்றாள். வெளியே கம்பீர தோற்றத்துடன் ACP Murali, 2 போலீஸ்காரர்கள். நான் தான் ACP Murali, உள்ளே வரலாமா? முரளியின் குரல் கணீர் என்று ஒலித்தது. நளினியின் பதிலுக்கு காத்திராமல் உள்ளே நுழைந்தது போலீஸ். உங்க கணவர் கார்த்திக் இருக்காரா? கேட்டது முரளிதான். அவர் எப்படி இங்கே இருப்பார்? நாங்கள் தான் டிவோர்ஸ் வாங்கி 22 மாதம் ஆச்சே. அவரோட ஃப்ளாட்டில் இருக்கலாம், நீங்கள் அங்கே போய் பாருங்கள். நீங்கள் அவரை எப்போ கடைசியாக பார்த்தீங்க? ஏன் கேட்குறீங்க? நளினிக்கு குரல் கம்மியதை முரளி கவனித்து கொண்டார். கேட்ட கேள்விக்கு பதில் தேவை. கிட்டத்தட்ட 4 மாதம் இருக்கும். ஸ்பென்சர் பிளாசாவில் பார்த்தேன். ஏன் சார், ஏதாவது? நளினி முடிக்கவில்லை. தெரியாத மாதிரி கேட்குறீங்களே. தயவு செஞ்சு சீக்கிரம் சொல்லுங்கள் சார். உங்கள் பேச்சு கேள்வி எல்லாமே புதிராக இருக்குது. புதிர் எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான். உங்கள் ஹஸ்பண்ட் கார்த்தி, எக்ஸ் ஹஸ்பண்ட். சரி சரி, உங்கள் எக்ஸ் ஹஸ்பண்ட் அவருடைய ஃப்ளாட்டில் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாரு. நளினிக்கு தலை சுற்றியது. கீழே சாய பார்த்தவளை முரளி தாங்கி பிடித்து சோபாவில் உட்கார வைத்தார். சில நிமிடங்களில் நளினி மெல்ல கண் விழித்து முரளியை பார்த்து கேட்டாள். யார் யாரு கார்த்திய? யாரு? இங்கே பாருங்க நளினி, நான் டைரக்டாக மேட்ருக்கு வரேன். அவர் கொலை செய்யப்பட்டு சுமார் 40 மணி காலம் ஆகியிருக்கு. உங்கள் மேலே எங்களுக்கு பலத்த சந்தேகம். நீங்கள் எங்களோட வரணும் இப்போவே. சார், நீங்கள் சொல்கிற டைம் ஃப்ரேமில் நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். ஃப்ளைட்டில் போனேன். சென்னையில் எப்படி நான் கார்த்தியை? போலீசுடன் போவதை நளினியால் தவிர்க்க முடியவில்லை. சந்தேகத்தின் பேரில் அவள் மீது குற்றம் பதிவானது. கொலை வழக்கு தொடர்ந்தது. நளினியின் மீது சாட்டப்பட்ட கொலை குற்றம் தவறானது. அவள் நிரபராதி என்று நீதிமன்றத்தில் தீர்ப்பானது.
கார்த்தி கொலை செய்யப்பட்ட அதே நேரத்தில் நளினி சென்னை விமான நிலையத்தில் கோவை செல்லும் விமானத்துக்காக காத்திருந்ததை நளினியின் வக்கீல் நிரூபித்தார். அன்று எடுக்கப்பட்ட CCTVயை நீதிமன்றத்தில் பதிவு செய்தார். அதில் நளினி ஃப்ளைட் டிக்கெட் செக் பண்ணும் பெண்ணிடம் பேசியதையும் சுட்டிக்காட்டினார். நளினியின் ஃப்ளைட்டை சோதனை போட்டபோது CCTVயில் பதிவான அவளுடைய சிகப்பு நிற சூட்கேஸ், சிகப்பு நிற ஹேண்ட்பேக், வெள்ளை நிற சுடிதார், சிகப்பு நிற குர்தா, சிகப்பு பூக்கள் போட்ட வெள்ளை துப்பட்டா எல்லாமே கிடைத்தன. ஒரே நபர் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருப்பது சாத்தியமில்லை எனும் எளிய ஆனால் வலுவான வாதத்தால் நளினி குற்றமற்றவளானாள். மீண்டும் ACP Murali Karthik கொலையாளியை தேடுவதில் தீவிரமாக இறங்கினார். வழக்கு நடந்தது. சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் CCTV technician Suresh நளினியை சந்திக்க நூக்காம்பாக்கத்தில் ஒரு குறுகிய சந்தில் இருந்த கடையில் நுழைந்தான். என்ன நளினி, என் பங்கு தயாரா? சுரேஷ் நேரடியாக விஷயத்துக்கு வந்தது நளினிக்கு சற்று அதிர்ச்சியை அளித்தது. சுரேஷ், இவ்வளவு கராரா பேச ஆரம்பிக்கிற? இந்த விஷயத்தில் சீக்கிரம் முடிச்சிடணும். என் பார்ட்னருக்கு, அதான் மணிக்கு நான் ஷேர் கொடுக்கணும். பணத்தை கொடுத்துட்டு புறப்படு. நாம் பேசினா போல 50-50, 10 கோடி 30 லட்சம் என் பங்கு. திட்டம் போட்டு முடிச்சது நான். நீ செஞ்சது முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் 50% அதிகம். சுரேஷுக்கு முகம் சிவந்தது. இது பேரம் பேசுகிற விஷயம் இல்லை, நேரமும் இல்லை. நான் CCTV வீடியோவை எடுத்து மணிக்கிட்ட சொல்லி நச்சுன்னு மாற்றி ஹெல்ப் பண்ணலைன்னா உனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்குமா? கார்த்தியை கொலை செய்ததுக்காக நீ ஆயுள் தண்டனையில் கடந்திருப்ப. அதுவரை மறைவில் இருந்த ACP Murali இதுதான் சரியான தருணம் என்று கணித்து உள்ளே வந்தார். நளினி மீது சந்தேகம் தீராமல் டிபார்ட்மெண்ட் ஆதரவுடன் அவளையே நிழலாக தொடர்ந்த முரளியின் உழைப்புக்கு பலன் கிடைத்தது. நளினி, சுரேஷ் மற்றும் அவனுக்கு உதவிய கம்ப்யூட்டர் ஹேக்கர் மணி மூவரையும் கைது செய்து போலீஸ் கமிஷனர் ஆபீஸுக்கு விரைந்தார் ACP Murali. Karthik கொலை வழக்கு மீண்டும் நீதிமன்றத்துக்கு வந்தது. கார்த்திக் கொலை வழக்கை வெற்றிகரமாக முடித்து தான் எழுதிய ரிப்போர்ட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ACP Murali. கார்த்திக்கு அவனுடைய கிராமத்தில் கோடிக்கணக்கில் சொத்து இருப்பதை தெரிந்து கொண்ட நளினி முதலில் அவனை டிவோர்ஸ் செய்தாள். கார்த்தியை கொலை செய்ய திட்டமிட்டாள். எப்படியும் போலீஸ் தன்னை தேடி வரும் என்று சரியாகவே எடை போட்டாள். கார்த்தியை முடிக்கும் அதே நேரத்தில்தான் சென்னையிலேயே இல்லை என்று நிரூபிக்க என்ன வழி? இங்குதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தலாம் என்று சுரேஷ் சொன்னான். சுரேஷை ஏற்கனவே நளினிக்கு அறிமுகப்படுத்தியதே கார்த்திக் என்பதுதான் விதியே. கோவை போவதாக சென்னை விமான நிலையத்தில் நளினி CCTVயில் பதிவு செய்யப்பட்டாள். நளினி திட்டமிட்ட நாளில் சுரேஷ் CCTVயில் யாரோ ஒரு பெண்ணின் வீடியோவை எடுத்து மணியிடம் தந்தான். மணி AI மூலமாக வாய்ஸ் குளோனிங் மற்றும் டீப் பேக் என்ற நுட்பங்களை லாவகமாக பயன்படுத்தி ஒரு போலி CCTV தயாரித்தான். நளினியின் வக்கீல் கோரிக்கையை அனுமதித்த கோர்ட் ஏர்போர்ட் cctv வீடியோவை கேட்டது. சுரேஷ், மணி இருவரும் AI மூலம் தயாரித்த போலி வீடியோவினால் நளினி விமான நிலையத்தில் இருந்ததாக தவறாக முடிவு செய்யப்பட்டது. அந்த தவறு இப்போது கிடைத்த தடயங்களால் சரியாக பயன்படுத்தப்பட்டது. நளினி செய்த கொலைக்கு சுரேஷ் மற்றும் மணி இருவருமே உடந்தை என்பது உறுதியானது. இத்துடன் கார்த்திக் கொலை சம்பந்தமான ஆவணம் மூடப்படும்.